ஹாய் ஹாய்ஸ், வணக்கம். என்னடா ரொம்ப நாளாக வீடியோ காணோம் காணோன்னு இருப்பீங்க. போட முடியல, போட முடியாத ஒரு சூழ்நிலை அமைஞ்சிருச்சு. என்னென்னா கடை கொஞ்சம் அந்த லைனில் கொஞ்சம் சரியில்லை, வியாபாரமே இல்லை. அப்படிங்கிறதுனால என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிட்டு இருக்கல. நம்ம கடை வந்து பங்காளி கல் மீன் கடை வந்து ஹோட்டலு இடமாற்றம் செஞ்சப்பட்டது. நம்ம எட்டிக்கொட்டை மேட்டில் ஈரோடு டு ஓமலூர் செல்லும் வழியில் கார்த்திக்கு ஹோட்டலு, அதாவது முருகவிலாஸ் ஹோட்டலுக்கு எதிரில் நம்ம கடை அமைஞ்சிருக்குது. பங்காளி கல் மீன் கடை, ராணி பட்டாசு கடைக்கு பக்கத்தில். இப்போ என்னென்னா அதே மாதிரி தான் மதியானம் மீன் குழம்பு சாப்பாடு, கல் மீன், சூப்பு, பணியாரம் இத்தனையும் நம்ம கடையில் ரெடி பண்ணி rice, egg rice, chicken rice, நூல் ரைஸு எல்லாமே இப்போ போட்டுட்ருக்குறோம். அதனால் கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. இப்போ கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 2 மாதமாக வியாபாரமே சுத்தமாக இல்லாததுனால இப்போ இடமாற்றம் செஞ்சப்பட்டது.
என்ன வீடியோ சொன்னேன்?
அதனால் கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. இப்போ என்னென்னா ஓமலூர் டு ஈரோடு செல்லும் வழியில் நம்ம முருகுலாஸ் ஹோட்டலுக்கு எதிரில் நம்ம கடை அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி ராணி பட்டாசு கடையும் பக்கத்துலேயும் அமைஞ்சிருக்குது. இப்போ வந்து இப்போ மதியானத்தில் மீன் குழம்பு சாப்பாடு 50 ரூபா தான், அன்லிமிட்டெடு, எவ்வளோ நாளும் சாப்பிட்டுக்கலாம். வந்து சாப்பிட்டு பாருங்கள். இப்போ சாயங்காலத்துக்கு கல் மீன், மதியானத்து மேலே கல் மீன், மதியானத்துலேயே ரைஸ் போடுறோம். நம்மளுக்கு ரைஸ் மதியானத்துலேருந்து rice, chilli chicken, egg rice, நூல் ரைஸு எல்லாமே உண்டு. பணியாரமும் போடுறோம். நைட்டில் இட்லியும் போடலான்னு ஒரு எய்மில் இருக்கிறோம். ஓகே காய்ஸ், நம்ம கடை வந்து இப்போ 2 நாளாக செயல்பட்டு இருக்குது. இன்றைக்கி வந்து வந்து பாருங்கள். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை நாள், வந்து சாப்பிட்டு பாருங்கள். மீன் குழம்பு இப்போ ரெடியாக இருக்குது. இதுதான் நம்ம கடையோட லொக்கேஷன். இதான் ராணி பட்டாசு கடை தான், இது பக்கத்தில். இதான் நம்மளோட கடை, ஹைவேஸில் தான் இருக்குது. இது ஓமலூர் செல்லும் வழி. இதே நம்ம கடை வந்து ரெடி ஆகிட்டு இருக்குது. இன்னும் போர்டு வைக்கல, மேலே போர்டு வைக்கணும் நண்பர்களே. வந்து சாப்பிட்டு பாருங்கள். வந்து சாப்பிட்டு பார்த்து அப்புறம் சொல்லுங்கள். மீன் குழம்பு மத்தியானம் மீன் அன்லிமிட்டெட், எவ்வளோ நேரம் சாப்பிட்டுக்கலாம் நண்பர்களே.